ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தேர்தல் தொடர்ச்சியாக 5ஆம் கட்டம் 6ஆம் கட்டம் நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணி வலுப்பெறுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ஒரு புறம் வந்து கொண்டிருந்தாலும், இப்போ 2-3 நாட்களாக பிரசாந்த் கிஷோர், பாண்டே போன்றவர்களுடைய பேட்டிகள் பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது மோடிக்கு இந்த 10 ஆண்டுகளில் எதிர்ப்பே இல்லை, அதே போல் ராகுல் ஒரு துளி கூட வளரவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை பிரசாந்த் கிஷோரும் 2 நாட்களாக சொல்லி வருகிறார். இந்த கரண் தப்பார் பேட்டியில் கரண் தப்பார் நிறைய கேள்வி கேட்டார், அவர்கிட்ட ஆதாரத்துடன் பதில் இல்லை, ஆனால் அவர் அதை உறுதியாக இருக்கிறார். பாண்டேவும் இப்போ கொடுக்குற பேட்டிகளில் rahulgandhi எங்கே வளர்ந்துருக்காரு, பிரியங்கா காந்திக்கு எங்கே கூட்டம் வருது, நீங்கள் என்ன இதனால என்ன பலன் கிடைக்க போகுது பிரியங்கா காந்திக்கோ rahulgandhi வர்றதுனாலையோ, ஒரு தாக்கத்தையும் இதுவரையும் ஏற்படுத்தலையே, நீங்களா ஒரு பிம்பத்துக்கு இது பண்ணுறீங்க அப்படின்ட்டு வழக்கம் போல் சிபிஎம் காங்கிரஸ் ஒன்றா இருக்கா, மம்தா சிபிஎம் ஒன்றா இருக்காங்களான்னு அந்த வழக்கமாக அந்த இந்தியா கூட்டணியில் உள்ள இந்த பிரச்சனைகளை பற்றி பேசிட்டு அதெல்லாம் ஒரு எதிர்ப்பலையும் இல்லை, மோடியெலாம் பயப்பில்லை, பதறலை, அதெல்லாம் பலர் திட்டமிட்டு பண்ணுறாங்க, தெளிவாக இருக்கார் modi அமித்ஷாவும் 400 சீட்டு வருவோங்கிற மாதிரி மீண்டும் அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
400 இடங்களில் வெற்றி பெறுவோம், எதிர்கட்சிகளே இருக்காது என்றுதான் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்துவிட்டு modi பேசினார். அந்த நிலைப்பாட்டில் modi இப்போது உறுதியாக இருக்கிறாரா என்று modi இடத்திலே கேட்டால் நிச்சயமாக modi உறுதியாக அந்த நிலைப்பாட்டில் இல்லை. காரணம், அன்றைக்கு அந்த உரையை அவர் நிகழ்த்துகிற போது கர்நாடக மாநிலத்தில் இந்த பாலியல் குற்றச்சாட்டு இல்லை. கர்நாடக மாநிலத்தில் இந்த பாலியல் குற்றச்சாட்டு வந்ததற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியை இவர்கள் கட்டியிருக்கிறார்கள் அல்லவா கர்நாடகத்தில், அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஒட்டுமொத்த வீழ்ச்சியை நோக்கி சென்றிருக்கிறது என்பதுதான் அரசியல் நோக்கர்கள் தருகிற செய்தி. களத்திலிருந்து கிடைக்கப்பெறுகிற செய்தியும் அப்படித்தான். கடந்த முறை நீங்கள் கர்நாடகத்தில் வெற்றி பெற்ற இடங்களை கூட இந்த முறை இழக்க நேரிடுகிறது என்பது இப்போது இருக்கக்கூடிய தென் மாநிலத்தினுடைய தகவலின் அடிப்படையில் கிடைக்கப்பெறுகிற செய்தி. இதில் ஒருபடி இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டும். டெல்லியினுடைய அரசியல். டெல்லியிலே இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் கூட பாரதிய ஜனதா கூட்டணி வெல்லப் போவதும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இடமும் கிடைக்கப் போவதில்லை. பஞ்சாபிலும் நிலைமை தலைகீழாக மாறி போய்விட்டது. ராஜஸ்தானில் அதிகபட்சமாக 8 இடங்களில் அவர்கள் வெற்றி பெற்றால் அது அரிதிலும் அரிதான வெற்றி என்றுதான் பார்க்கப்பட வேண்டும். பீகார் மாநிலத்துல, ஏன்னா நீங்க சொன்ன எல்லாரும் பீகாரிகளாக இருக்கிறார்கள் என்கிறதால் நான் பீகார் அரசியல் குறித்தே பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். பிரசாந்த் கிஷோரிலிருந்து ரங்கராஜ் பாண்டேவிலிருந்து எல்லோரையும் நீங்கள் குறிப்பிட்டு கேள்வி எழுப்பிய காரணத்தால் அந்த மண்ணினுடைய அரசியலை பேச வேண்டியிருக்கிறது. நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் சேர்ந்து தான் இந்த கூட்டணியை கட்டி எழுப்புவதற்கு, அப்போது இந்தியா கூட்டணி என்று பெயர் இல்லை, யார் இங்கே அங்கம் வகிக்கப் போகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது, இப்படி ஒரு கூட்டணி அமையுமா என்பது கூட யாருக்கும் தெரியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலில் இருந்து, ஹேமந்த் சோரனில் இருந்து, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலினிலிருந்து, காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதான தலைவர்கள் மம்தா பானர்ஜி என்று ஒரு நீண்ட பட்டியலை எடுத்துக்கொண்டு இந்தியாவை வலம் வந்தவர்கள் இந்த இருவர் தான். எப்போது ஹேமந்த் சோரனுடைய கைது அரங்கேற போகிறது என்கிற தகவல்கள் வந்ததோ அப்போதே நிதிஷ்குமாருக்கு தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த பதைப்பதைப்பு வந்துவிட்டது. நிதிஷ்குமார் குரங்கு மரத்துக்கு மரம் தாவுகிறதே அதை போல தாவுகிற மனநிலையில் இருக்கிறார் என்பதெல்லாம் அன்றைக்கு ஊடகங்களில் எழுதப்பட்ட செய்திகள். செய்திகள் வெளியானது உண்மை என்று சொல்லுகிற அளவிற்கு அவருடைய அரசியல் நகர்வுகள் அடுத்த கட்டமாக அமைந்ததால், அந்த நகர்வுகள் அமைந்த போதிலேயே நிதிஷ்குமார் தன்னுடைய மொத்த கிரெடிபிலிட்டி இழந்துட்டார். நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டது ஒரு காலம். நிதிஷ்குமாரும் பாரதிய ஜனதா கட்சியும் சமமான இடங்களில் போட்டியிட்டது அடுத்த காலம். இப்போது நிலைமை என்னவென்று கேட்டால், நிதிஷ்குமார் ஒதுக்குகிற இடத்திலும் இல்லை, சரிபாதி இடத்தில் நிதிஷ்குமார் போட்டியிடுகிற இடத்திலும் இல்லை. மாறாக பாரதிய ஜனதா கட்சி எந்த தொகுதியை தருகிறதோ அந்த தொகுதியில் போட்டியிட்டு அதை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் நிதிஷ்குமார் இந்த தேர்தலில் இறங்கியிருக்கிறார். போன தேர்தலில் நிதிஷ்குமாருடைய படுதோல்விக்கு காரணம் என்ன? தோல்வி என்று சொன்னால் அவர் வெற்றியினுடைய முகத்தில் இருந்தார். அவர் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடிந்ததா? முடியல. அதற்கு காரணம் என்ன? ராம்விலாஸ் பாஸ்வானினுடைய கட்சியை தூண்டிவிட்டு அவர் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் அந்த கட்சியை களமிறக்கியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. அதனால் தானே பாரதிய ஜனதா கட்சியின் மீது கோபம் கொப்பளிக்க வெளியில் வந்தார் நிதிஷ்குமார். மீண்டும் அதே தவறை நிதிஷ்குமார் செய்தார். இப்போது மக்களிடத்தில் நிதிஷ்குமாருக்கு எப்படிப்பட்ட செல்வாக்கு இருக்கும் என்று கேட்டால், அவர் மீண்டும் மீண்டும் கூட்டணியை மாற்றிக்கொண்டு தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அதிகாரத்தில் தன்னை வைத்துக் கொள்வதற்காக மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற பார்வை பீகாரில் படர்ந்ததற்கு பிறகு பாட்னாவுல ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தி காட்டினார் அல்லவா தேஜஸ்வி. லட்சக்கணக்கிலே திரண்டார்கள். அப்படிப்பட்ட கூட்டத்தை மோடியும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து திரட்ட முடிந்ததா பீகாரிலே? ரெண்டு பேரும் சேர்ந்துதானே ஒரு கூட்டத்தில் மேடை ஏறினீர்கள். மேடை ஏறிய போது அங்கே என்ன பேசினார் நிதிஷ்குமார்? நான் கடந்த முறை இதே போன்று உங்களோடு மேடையை பகிர்ந்து கொண்டு விட்டு அடுத்த முறை வேறு ஒரு கூட்டணிக்கு சென்று விட்டேன். அந்த ஈரம் காய்வதற்குள் இப்போது சொல்கிறேன், இனி இடமாற்றம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிரந்தரமாக அங்கம் வகிக்கிறேன் என்று சொன்னார். உண்மையிலேயே ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்ற போராளிகளினுடைய தடம் பற்றி வந்தவர் தான் நிதிஷ்குமார். அவர் இப்படி ஒரு பேச்சை, ஒரு அடிமை சாசனம் எழுதி தருவதை போன்றது ஒரு பேச்சை பேசி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் பேசினார். அவருக்கு இருக்கிற அரசியல் நெருக்கடி இதெல்லாம் பீகார் மக்கள் மத்தியில் நிதிஷ்குமாருக்கு ஒரு பிரதான எதிர்ப்பை பதிவு செய்து விட்டது. அதனால்தான் லட்சக்கணக்கான மக்கள் தேஜஸ்விக்கு கூடுகிறார்கள். ஆயிரக்கணக்கில் கூட மோடிக்கும் நிதிஷ்குமாருக்கும் சேர்ந்து கூடுவதில்லை என்பதை கண்கூட நாம் பார்த்தோம். அந்த மேடையில் தான் அகிலேஷ் ஏறி 80 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம், 40 உறுதி செய்தார் தேஜஸ்வி, 80 நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று அந்த மேடையில் தான் சொன்னார். அகிலேஷ் சொன்ன போது யாருக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. இப்போது உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் எப்படி திரும்பி இருக்கிறது?
நாம் ஏற்கனவே ஜீவா டுடேவின் வாயிலாகவே பேசி இருக்கிறோம். ரஜபுத்திரர்களினுடைய போராட்டம் என்பது எத்தகைய போராட்டமாக மாறி இருக்கிறது, அது பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது நடந்தது என்ன? அதுதானே நடந்தது சார். ராமர் கோயில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயிர் கொள்கைகளில் ஒன்றா இல்லையா? அதை தடுத்து நிறுத்தித்தானே தேசிய ஜனநாயக கூட்டணியை கொண்டு செலுத்தினார் கலைஞர் வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது. இப்போது கடிவாளம் இல்லை, இப்போது உங்களுக்கு எந்த தங்கு தடையும் இல்லை, நீங்கள் நினைப்பதையெல்லாம் செய்து முடிக்கலாம். ஆனால் செய்து முடித்தீர்கள். ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கணுமா இல்லையா உத்தரப்பிரதேசத்துல? உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பு மனநிலையே இல்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் உங்களுக்கு வரவேற்பு இருந்திருக்கணுமா இல்லையா? ஆனால் ராமர் கோயில் இருக்கிற தொகுதியில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான வேலையை மிகுந்த சிரமத்துக்கிடையில் செய்ய வேண்டியிருக்கிறதா இல்லையா? பிரதமர் போனாரு, போய் என்ன செய்தார் பிரதமர்? அங்கே போய் பிரச்சாரத்தை ராமர் கோயிலில் வணக்க வழிபாடு செய்து விட்டு புறப்பட்டார். அவருக்கு திரண்ட கூட்டம் என்ன? ஐபி யார்கிட்ட சார் இருக்கு? இன்டெலிஜென்ஸ் பியூரோ யாருகிட்ட இருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. ஐபி ரிப்போர்ட் எப்படி இருக்கும்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா இருக்கும். ஐபி ரிப்போர்ட் என்ன சொன்னது? மோடிக்கு திரண்ட கூட்டம் என்பது 15,000-இலிருந்து 20,000 பேர் திரண்ட கூட்டம்னு எப்போ அந்த ராமர் கோயிலில் வணங்கிவிட்டு புறப்பட்ட கூட்டம். அதற்கு ஒரு நாள் முன்பு priyankagandhi தேர்தல் பிரச்சார பயணத்தை மேற்கொள்கிறார். எலெக்ஷன் ரேலி, லட்சக்கணக்கான மக்கள் கூடுனாங்கன்னு ஐபி சொல்லுது. யாருடைய ஐபி சொல்லுது? மோடியினுடைய ஐபி சொல்லுது, இன்டெலிஜென்ஸ் பியூரோ சொல்லுது. அப்போ லட்சக்கணக்கிலே திரளுகிற கூட்டம் யாருக்கு திரள்கிறது? பிரியங்கா காந்திக்கு திரள்கிறது. ஆயிரக்கணக்கில் கூட்டம் யாருக்கு திரள்கிறது? மோடிக்கு திரள். நான் இப்போ இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறேன். priyankagandhi இந்த தேர்தல் களத்தில் என்ன பங்கு வகிக்கிறார்? அவர் களத்திலே நிற்கிறாரா? ரேபரேலி தொகுதியில, அமேத்தி தொகுதியில நிற்கிறாரா? வயநாடு தொகுதியில் நிற்கிறார்? ராகுலுக்கு கூட்டம் திரள்வது என்பது இயற்கையான ஒன்று. ஏனென்று சொன்னா, நீங்க இந்தியா கூட்டணியினுடைய வெற்றியை உறுதி செய்ததற்கு பிறகு ஒரு பட்டியல் தயார் செய்தால் முதல் 3 பெயர்களில் ஒரு பெயர் அவருடைய பெயர் தான் பிரதமர் வேட்பாளருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து ஏற்கனவே முன்மொழிந்தாகிவிட்டது. இப்போது கூட்டணி பலமாக இருக்கிற காரணத்தால் பல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் பின்னாளில் பேசப்பட வேண்டிய செய்தி. ஆனாலும் காங்கிரஸ் கட்சிக்கு முகம் என்றால் யார்? rahulgandhi தான். இந்தியா கூட்டணியினுடைய நம்பிக்கைக்குரிய முகமாக இருப்பது யார்? rahulgandhi தான். ராகுல் காந்திக்கு அப்படி ஒரு கூட்டம் திரள்வதில் ஆச்சரியம் இல்லை. மோடிக்கு திரள்கிற கூட்டத்தை விட 2 மடங்கு ராகுலுக்கு திரண்டால் ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை. கவுன்சில் எலெக்ஷன்ல கூட கண்டெஸ்ட் பண்ணல சார் priyankagandhi. ஆனால் பிரியங்கா காந்திக்கு திரளுகிற கூட்டத்தில் 3ல் 1 பங்கு கூட்டம் கூட பிரதமருக்கு திரளவில்லையே. ஏன் திரளவில்லை? மோடிக்கு எதிர்ப்பே இல்லைல்ல. modi போகிற இடங்களில் எல்லாம் அலையலையாக மக்கள் சாறை சாறையாக வந்து மோடியை வரவேற்க வேண்டுமா இல்லையா? இப்ப 3 ஆண்டு கால திராவிட மாடல் அரசை நடத்தி இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற இடத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்திருக்கிறார். முதலமைச்சர் போகிற பிரச்சார கூட்டங்களில் எல்லாம் மக்கள் தன்னெழுச்சியாக கூடுகிறார்களா இல்லையா? திமுக கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் பேசுகிற கூட்டங்களில் எல்லாம் மக்கள் தன்னெழுச்சியாக கூடுகிறார்களா இல்லையா? நான் அதனால் தான் ஏற்கனவே ஒரு முறை நான் பதிவு செய்தேன்.
சிதம்பரம் தொகுதியில அண்ணன் திருமா போட்டியிடுகிறார். அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருப்பவர் போக்குவரத்து துறையினுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர். வெயில் சுட்டெரிக்குது சார். ஏறக்குறைய 10,000 பேர் 15,000 பேர் நின்று அவர் வாக்களிக்க வேண்டிய மக்கள் வேட்பாளருடைய உரை கேட்கிறார்கள்.
ம்
இப்படி ஒரு காட்சி வேறு எங்கும் நடந்தேறியதாக நான் பார்த்ததே இல்லை. modi போட்டியிடுகிற தொகுதியில் அப்படி ஏதாவது ஆயிரக்கணக்கில் மக்கள் நின்று modi யினுடைய பேச்சை கேட்டதாக எங்காவது ஒரு காணொலி வந்ததா? இல்ல. ராகுலுக்கு வளர்ச்சியே இல்ல, 1% கூட ராகுல் வளரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஒரே ஒரு சின்ன செய்தி தான். தமிழ்நாட்டுக்கு வந்தார், ஒரு தடுப்பை தாண்டி போய் ஒரு இனிப்பகத்துல இனிப்புகளை வாங்கினார். அந்த செய்தி 3 நாட்கள் இந்தியாவையே பேசுபொருளாக்கியதா இல்லையா? ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய மனங்களுக்கு போய் சேர்ந்ததா இல்லையா? ஒண்ணு நெகட்டிவ் ஆஸ்பெக்டா இருக்கணும், இல்ல பாசிட்டிவ் ஆஸ்பெக்டா இருக்கணும். எப்படியோ அந்த செய்தி பேசு பொருளானது இல்ல. modi எத்தனை வித்தைகளை இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காட்டினார்? ஏதாவது ஒன்று மக்களிடத்திலே பதிவு செய்யப்பட்டதா? மக்கள் எதையாவது ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்களா? 2014 modi யினுடைய பிரச்சாரம் அது போய் சேர்ந்தது, அது ஏற்படுத்திய தாக்கம். 2019 தடுமாறாமல் இருந்தார் modi. modi ரொம்ப நிதானமா தான் 2019 பிரச்சாரத்துல இருந்தால் அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே இல்லை. ஆனா இப்ப பதட்டப்படுறாரு. எதற்காக மாறுபட்ட கருத்துக்களை, முரண்பட்ட கருத்துக்களை, முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை? ராஜ்நாத் சிங் ஒரு நம்பிக்கையை தெரிவித்தாரு. என்ன சொன்னாரு? நாங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தவே மாட்டோம். உங்களுடைய நோக்கம் என்ன சார்? நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இவ்வளவு நாள்? செக்யூலரிசம் என்கிற வார்த்தையே இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதை நீக்குவதுதான் எங்களுடைய முதல் பணின்னு நீங்க பேசிருக்கீங்களே. இதே ராஜ்நாத் சிங் ராஜஸ்தான் மாநிலத்துல 4.5 ஆண்டுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்திலேயே பேசினார். இந்த நாடு என்பது இந்துக்களினுடைய நாடுதான், இந்துக்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது இந்த நாடு, இந்துக்கள் அல்லாதவர்கள் எல்லாம் ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு போய்விட்டார்கள். இது யார் பேசினது? ராஜ்நாத் சிங் பேசினது. பாகிஸ்தானுக்கு போய்விட்டார்கள். எனவே இதை இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பதற்காகத்தான் நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அந்த மேடையிலே அவர் பேசினார். பேசினாரா இல்லையா? இப்போது ஏன் 4.5 ஆண்டுகளில் நீங்கள் பதட்டப்படுகிறீர்கள்? நாங்க செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை இந்திய அரசியலமைப்பிலிருந்து நீக்கவே மாட்டோம், பிரியாம்பிள் இருந்து அதை நான் எடுக்கவே மாட்டோம். இந்த நிலையை உங்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தியது யார் என்று கேட்டால் இந்த தேர்தல் களம் உங்களை அப்படி நிறுத்தி இருக்கிறது. நீங்க பதட்டப்படல, அச்சப்படலைன்னா இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனா சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்துக்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள்னு எங்காவது ஒரு பிரதமர் பேச முடியுமா? அப்படி பேசினால் அவர் பிரதமராக இருப்பதற்கு தகுதியுடையவராக இருக்கிறாரா? ஆனா இந்த பிரதமர் பேசினாரே, அதை நாட்டு மக்கள் பார்த்தார்களே, இதெல்லாம் பதட்டம் இல்லை. ஆனால் ராகுலிடத்துல எங்காவது ஒரு பதட்டம் இருந்ததா? ராகுல் தன்னுடைய பிரச்சாரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார், அது மக்களிடத்திலே போய் சேருகிறது. modi யினுடைய பிரச்சாரம் மக்களிடத்திலே போய் சேர்றதில்லை. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சார், இந்த 2 பீகாரிகளுடைய கருத்துக்கு இவ்வளவு நீண்ட நெடிய விளக்கம் கொடுக்க கூடாது என்றாலும் மக்களுக்கு புரிகிற வகையில் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொன்ன இவர்கள் இருவரும் கூலிக்கு மாரடிக்கக்கூடியவர்கள்.
பச்சையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுதான் உண்மை. ஒருவர் ஊடகம் என்கிற பெயரில் பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து தனக்கு எல்லா வகையிலும் கிடைக்கக்கூடிய பயன்களை அனுபவித்துக் கொண்டு அந்த துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கை பின்னடைவை தேடித்தரக்கூடிய இடத்தில் இருக்கிறார். நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை. இன்னொருவர் பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்றாங்க. நான் ரெண்டே ரெண்டு செய்தியை ஆதாரப்பூர்வமாக சொல்லிடுறேன், இவர் எவ்வளவு பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு. சமீபத்துல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல திமுகவுக்கு அவர் தான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணார். உண்மையா இல்லையா?
ஆமா ஆமா
அவர் தான் செய்தார். ராயபுரத்துல அண்ணன் ஜெயக்குமார் சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சவாலை விடுத்தார். என்ன சவால் விடுத்தாருன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், திமுக தலைவர் ஸ்டாலின் என்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு தயாரா, ராயபுரத்துக்கு வாருங்கள், உங்களை நான் வீழ்த்துகிறேன்னு சொன்னாரா? ஆனா நான் வர வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணா கண்ட வெற்றி சின்னம் உதய சூரியன் இருக்கிற பொழுது யாரை வேண்டுமானாலும் நிறுத்தி உன்னை வீழ்த்துவேன். ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தியை நிறுத்தி அண்ணா இன்னைக்கு ஜெயக்குமாரை தோக்கடிச்சிருக்கிறாரு.
ஆமா
உண்மையிலேயே மெஜஸ்டிக் லீடர் அண்ணன் ஸ்டாலின், அதுல ஒண்ணும் மாற்று கருத்துக்கே இடமில்லை இந்த ஒரு விவகாரத்தின் மூலமாக. ஆனா இந்த ஐபேக் டீம்ல பணியாற்றிய எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள். நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், தேர்தல் வாக்குப்பதிவு நடப்பதற்கு ஒரு 20 நாட்களுக்கு முன்பு கொரோனா யுத்த காலம். நான் சென்னையில் தங்கியிருந்த போது இந்த எக்ஸ்பர்ட்ஸ் கொஞ்சம் பேர் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து என்னுடைய அறையில வந்து சந்திச்சு அளவலாவிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ராயபுரத்துல நாங்க எடுத்த ரிப்போர்ட், அதாவது அந்த PK and team எடுத்த ரிப்போர்ட், ராயபுரத்தில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயக்குமார் வெற்றி பெறுவார். ஜெயக்குமாரை எதிர்த்து போட்டியிடுபவர்களுக்கு டெபாசிட்டே கிடைக்காத அந்த அளவுக்கு அந்த மக்களிடத்துல ஜெயக்குமார் போய் சேர்ந்திருக்கார்.
ம் ம்
யாரு? இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீமை வழிநடத்துகிற பிரசாந்த் கிஷோரினுடைய அணி எடுத்த ரிப்போர்ட்.
ம்
ரெண்டாவது ரிப்போர்ட், கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வேலுமணி சந்திக்கிறார்.
ம்
காரணம், இன்றைக்கு புலம்பெயர் தமிழர் நலவாரியத்தினுடைய தலைவராக இருக்கிற கார்த்திகேய சிவசேனாதிபதி தான் அவரை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர். அவர் பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர் என்கிற காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்பாற்பட்ட அதிமுகவினரும் அவருக்கு ஓட்டு போடுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள்.
ம்
எனவே அவர்தான் வெற்றி பெறுவார், வேலுமணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. இதுவும் PK and team எடுத்த ஸ்ட்ராட்டஜிக்கல் ரிப்போர்ட். எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருந்தது? ஜெயிப்பாங்கன்னு சொன்ன ஜெயக்குமார் தோல்வி அடைந்தார். வெற்றி பெறுவார் என்று சொன்ன, தோல்வி அடைவார் என்று சொன்ன வேலுமணி வெற்றி பெற்றார். இதுதான் இவங்களுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி.
ஜெயிச்சது
அப்போ தமிழ்நாட்டிலேயே உங்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி பல்லிழிச்சிருச்சு. PK அண்ட் டீமை கூப்பிட்டு உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு சூழ்ச்சமா இருக்கு
இல்லை, அவங்க ரொம்ப பொதுவான பார்வை வச்சிருப்பாங்களோ, ரொம்ப பொதுவான பார்வை. சரி, இவங்க பாரம்பரியமாக செல்வாக்கா இருக்காரு, இவர் ஜெயிச்சிருவாரு. இது ராயபுரம் தொடர்ச்சியாக ஜெயக்குமார் செல்வாக்கா இருக்கிறாரு, வட சென்னை அவர் ஏரியா, எம்ஜே ஜெயலலிதா காலத்திலேருந்தே, சரி ஜெயிச்சிருவாரு. இதை தவிர்த்து மைக்ரோ ஒர்க் எதுவுமே பண்ணல அவங்க. அதானே, அப்படிதானே அவங்க முடிவு எடுத்திருக்கிறாங்க.
அவங்களுக்கு. அந்த சார், தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் என்பது பிரசாந்த் கிஷோருக்கு தெரியாது.
தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது பிரசாந்த் கிஷோருக்கு தெரியாது. நான் ஒரே ஒரு உணர்வுபூர்வமான செய்தியை சொல்கிறேன். இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சரான எல் முருகன் அன்றைக்கு சங்கரன் கோயில் இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட்டார். எப்போ? கருப்புசாமி இறந்து போனதற்கு பிறகு 2012ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அந்த தேர்தலில் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். மதிமுக அந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டது. நான் குருவிக்குளம் யூனியன்ல ஒரு இடத்துல தேர்தல் பணியாற்றுகிற போது அண்ணன் எல் முருகன் அங்க நடந்து வர்றார். அப்ப எல் முருகன் யார் என்பதும் தெரியாது, அவர் மாநில தலைவர் எல்லாம் ஆகவில்லை. அப்ப அவரை சந்திச்சு நாங்க பேசிக்கிறோம் அவரு கூட. இப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் அந்த தேர்தலில் அரங்கேறியது.
ம்.
அப்போ நாங்க போய் பம்பரம் சின்னத்துக்கு ஓட்டு கேட்டோம்.
ம். <laughs>
ஒரு மூதாட்டி அந்த திண்ணையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்பவுமே இரட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. நாங்க சொன்னோம், கருப்புசாமி இறந்து போயிட்டாரு, இந்த ஊர்ல அமைச்சரா இருந்தவர், எம்எல்ஏவா இருந்தவர், அதுக்கு தான் இடைத்தேர்தல் வந்திருக்கு, இந்த ஒரு முறை மதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னப்ப அந்த அம்மா சொன்னிச்சு, எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு.
ம்.
எப்போ? 2012 சட்டமன்ற சங்கரன் கோயில் இடைத்தேர்தல்ல அந்த அம்மையார் சொன்னது.
<laughs> ஆ.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம். அண்ணாவுக்காக வாக்களிக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்காளர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், கலைஞருக்காக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு சின்னம், இந்த இரண்டு திராவிட கட்சிகளை கடந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலை வேறு பக்கம் திசை திரும்புவதற்கான வாய்ப்பே இல்லை என்று கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த களம் பிரசாந்த் கிஷோருக்கு தெரியாது சார். அவருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. இன்னொன்று, நான் ஒருபடி மேல போய் சொல்றேன், தவறாக இருந்தாலும் சரி, நான் சொல்வது பலருக்கு வருத்தமாக இருந்தாலும் சரி, ஒரு உண்மையை இன்றைக்கு சொல்கிறேன். திமுக ஏன் தெரியுமா பிகேவை கமிட் பண்ணாங்க? இவருடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எதிர்த்தரப்புக்கு போய் எந்த விதத்திலும் பயனளித்து விடக்கூடாது, அதனால் தூக்கி உள்ளா போட்டு இவனை வையுங்கிறதுக்காக தூக்கி உள்ளார போட்டு வச்சதுதான் பிகேவினுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இவ்வளவுதான் அவருடைய அரசியல் அறிவு, களத்தில் அவர் எடுக்கிற சென்சஸ், அவருக்கு இருக்கக்கூடிய பார்வை. அதனால பிரசாந்த் கிஷோர் சொல்வதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாம் கருத வேண்டிய அவசியமே இல்லை சார். எந்த மாநிலத்தில் இப்போது பாரதிய ஜனதா கட்சி முன்னோக்கி செல்கிறதுன்னு நம்ம பேசுவோமே. கர்நாடகத்துல அவுட் ஆயிட்டீங்க, பீகார்ல வாய்ப்பு இல்ல, ராஜஸ்தான்ல சொற்பமான இடம் தான் பெற போறீங்க, குஜராத்ல போன நாடாளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் 25,000 வாக்குகள் 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த இடங்களில் எல்லாம் ஆம் ஆத்மி கட்சி பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கை என்பது சுமார் 50,000 60,000. இந்த முறை கன்சாலிடேட்டட் ஓட் பேங்கா அப்படியே காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஒன்னா இணையுது. இந்த முறை இரண்டு கட்சிகளினுடைய வாக்குகளும் ஒன்றாக இந்திய கூட்டணிக்கு கிடைக்கிற போது தன்னியல்பாகவே குஜராத்திலும் களத்தை இழக்கிற சார், குஜராத்ல நீங்க களத்தை இழக்கிற சூழல் வந்துவிட்டது என்கிற காரணத்தால் தானே அமித்ஷா போன்றவர்கள் பதறி துடித்தார்கள். அமித்ஷா பெரிய டைனமிக் லீடர், அவர் தேர்தல் வியூகம் வகுத்து விட்டால் அதற்கு அடுத்த கட்டமாக எந்த நகர்வுகளும் கிடையாது, அதை யாருமே வெல்ல முடியாது, விஞ்ச முடியாது. இதையெல்லாம் சொன்னது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. எதற்காக சார் சுயேட்சை கிட்ட போய் கெஞ்சினார் அமித்ஷா? எதற்காக சார் சமரசம் செய்யறாரு? சமரசம் என்று சொன்னால் என்ன, பணம் கொடுத்து அவங்களெல்லாம் விட்ரா பண்ண சொன்னீங்க, ஏன் சுயேட்சைகளை பார்த்து பயந்தீங்க?
ம்.
சரி, குஜராத் உங்களுடைய கோட்டை தானே, நீங்க குஜராத் மாடலை காட்டித்தானே இந்திய அரசை கைப்பற்றி இருக்கிறீர்கள் இன்றைக்கு.
ஏன் நீங்க சூரத்துல இவ்வளவு பெரிய தேர்தல் திருட்டுத்தனத்தை செஞ்சீங்க? அதற்கான காரணம் என்ன? வாய் திறப்பீங்களா நீங்க? உங்களுடைய கோட்டைக்குள்ளேயே உங்களுக்கு ஓட்டை விழுந்து விட்டது. அதனால் நீங்கள் சூரத்தில் கூட காங்கிரஸ் வேட்பாளரை கூட விலைக்கு வாங்குகிற நிலைமைக்கு, எதிர்கட்சிகளே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு ஒரு தேர்தல் அயோக்கியத்தனத்தை கொள்ளைப்புற வழியாக நீங்கள் இந்த தேர்தல் களத்திலே முதல் முதலில் செய்து இந்த தேர்தல் களத்தையே பாழ்படுத்திய பெருமை உங்களுக்கு உரியது. அப்போ எந்த இடத்திலும் வெற்றிக்கான வாய்ப்புகளே இல்லை என்பதற்கு பிறகுதான் இப்படி கொள்ளைப்புற வழியாக வேலைகளை எல்லாம் இவர்கள் செய்தார்கள். இது பாரதிய ஜனதா கட்சியினருக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரை அவர் இந்த தேர்தலை ஒரு வணிக நோக்கத்தோடு, இந்த தேர்தல் இல்லை, எல்லா தேர்தல்களையும் வணிக நோக்கத்தோடு அணுகக்கூடியவர் தான். யாரிடத்திலே ஊதியம் பெறுகிறாரோ அவர்களுக்கு ஆதரவாக பேச வேண்டியது தானே சார். நான் வந்து எந்த நிறுவனத்திடம் பணியாற்றுகிறேனோ அந்த நிறுவனத்தினுடைய பொருளை தானே நான் விற்கணும், என்னுடைய வேலை அதுதானே. அதனால அவர் இந்த தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதாவினுடைய சரக்கை விற்க வந்த ஒரு விற்பனர். அதனால் அவர் அப்படி பேசுவதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அவர் கல யதார்த்தத்தை உணர்ந்து பேசுபவர் அல்ல. அவருக்கு தேர்தலினுடைய கலை நிலவரம் தெரியாது என்பதற்காகத்தான் இந்த ராயபுரம் செய்தியையும் வேலுமணி அவர்களுடைய செய்தியையும் சொன்னேன்.
இப்போ பாண்டேவுடைய பீகார், இவங்க பிரசாந்த் கிஷோருடைய பீகார்லேயே இந்த முறை பாஜக கூட்டணிக்கு அடி விழுன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க?
100 விழுக்காடு, அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
ம்
நீங்க நிதிஷ்குமாரினுடைய முகத்தை வைத்துக் கொண்டுதான் பீகாரிலே ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு பாரதிய ஜனதா கட்சி நம்பியது. அதனால்தான் தேஜஸ்வி நிதிஷ்குமார் தானே சார் இந்த பயணத்துக்கு அகரம் திட்டியவர்கள். ஆனால் தேஜஸ்வி அந்த பயணத்தில் உறுதியாக நின்று விட்டார். சமூக நீதியின் பக்கம் நிற்பதுதான் ஒரே வாய்ப்பு, அதுதான் இந்தியாவை மீட்பதற்கான ஒரே வழின்னு லாலுவுக்கு இருந்த அந்த மனநிலை, அந்த திடமான அரசியல் நிலைப்பாடு தேஜஸ்வி இடத்திலும் இருந்த காரணத்தால் அவர் உறுதியாக நின்று விட்டார். ஆனால் நிதிஷ்குமாருக்கு அப்படி உறுதியாக நிற்பதற்கு மன தைரியமோ அரசியல் வலிமையோ இல்லை. காரணம், அந்த கட்சி வீக் ஆயிடுச்சு. இதுதான் நிதர்சனமான அந்த கட்சி வீக்கானத்துக்கு பிரதானமான காரணம் bjp.
ம்
ஊர் பக்கம் சொல்லுவாங்க, ஆடு வந்து கசாப்பு கடைக்காரனை தான் நம்பி போகும்னு. அப்படித்தான் நம்பி போயிருக்கிறார் இப்போது நிதிஷ்குமார். இந்த தேர்தலில் அவர் பலியிடப்படுவது உறுதியாகிவிடும். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. நிதிஷ்குமாரே அவுட் ஆயிட்டாருன்னா நிதிஷ்குமார் முகத்தை காட்டி தப்பி விடலாம் என்று போன பாரதிய ஜனதா கட்சி என்ன ஆக போறாங்க? நீங்க கடந்த தேர்தலில் என்ன நடந்தது?
ம்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல தானே சார் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி எல்லா இடங்களிலும் நிதிஷினுடைய வேட்பாளர்களை எதிர்த்து போட்டியிட்டாங்க. அந்த வேட்பாளர்கள் அந்த காயத்தோடு இருக்க மாட்டார்களா? அந்த கட்சியினருக்கு அந்த காயம் இருக்காதா? லாலுவுக்கு தன்னை தக்க வச்சு, நிதிஷ்குமாருக்கு தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கான அரசியல் நிலைப்பாடாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. அந்த கட்சியினருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்ததா என்று கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தில் வானளாவிய அதிகாரத்தை பெற்றிருந்த, மக்கள் செல்வாக்கை பெற்றிருந்த அந்த கட்சியை இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் செய்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் என்கின்ற அந்த வருத்தம் நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கும் தானே. எனவே இந்த கூட்டணி என்பது ஒரு இயல்பான தன்னியல்பான கூட்டணியாகவே இருக்காது என்பதுதான் தேர்தல் களம் உணர்த்த போகிற செய்தி. நிச்சயமாக பீகாரில் பாரதிய ஜனதா கட்சி எந்தவித வெற்றியையும் பெறவே முடியாது. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அங்கே வெற்றி இல்லை என்பதுதான் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையினால் அறிவுறுத்த போகிற செய்தி.
அந்த தேர்தல் வியூக விற்பனர்கள், தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு குஜராத், பீகார், இந்தியாவை கணிப்பவர்கள், ராகுலுக்கு செல்வாக்கே இல்லை என்று சொல்பவர்கள் எல்லாம் ஒரு அவர்களுக்கெல்லாம் அது ஒரு தேவை, அது ஒரு ஆதாயத்தின் அடிப்படையில் பேசுகிறார்கள். ஆனால் யதார்த்தத்தில் ராகுலுக்கும் பிரியங்காவுக்கும் செல்வாக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளிலிருந்தும் எதிர்க்கட்சி முகாமிலிருந்து பேசுகின்ற அந்த உடல் மொழி வாய்மொழியிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் 2 பீகாரிகள் இப்படி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் பீகாரிலேயே பாஜக கூட்டணி பின்னடைவை சந்திக்க போது இந்துத்துவ கோட்டையான பரிசோதனை கூடம் என்று சொல்லப்பட்ட குஜராத்திலேயே அமித்ஷா என்ன செய்தார் என்று தெரியும் போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லி இந்தியா கூட்டணி வலுப்பெறுகிறது. ஆனால் இவர்கள் பச்சையாக உண்மைக்கு மாறாக ராகுலுக்கு செல்வாக்கு இல்லை, modi க்கு எதிர்ப்பே இல்லை என்பதை இந்த 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன என்பதை விரிவாக உங்களுடைய வழமையான பாணியில் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க.